Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுனா பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சலாம், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு மண் சட்டியில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் பொரிச்சு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு பல் பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஆயிலும் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இது கூடவே வெண்டைக்காயை ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். அதை இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தூள், அப்புறம் தே காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது வெண்டைக்காய் வதங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். வாவ், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைச்சல் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். வாவ், பாருங்கள் பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. புதினா துவையல் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சுட சுட சாதத்தோட அரைச்சி வச்சுருக்க புதினா துவையல் அப்புறம் வெண்டைக்காய் புளிக்குழம்பு சேர்த்து சாப்பிட்லாம் வாங்க.
இந்த புளிக்குழம்பு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.